வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம மனோ ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவை முழுமையாக பாருங்கள். எந்த பதிவையும் அரைகுறையாக பார்த்துக்கிட்டு பயிற்சி பண்ணாதீங்க. என்ன சொல்கிறோங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பயிற்சியில் சொன்னதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய பயிற்சி மூலிமா நம்ம மனோசக்தி அதிகரிக்கும். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் சுத்தமாக நீக்கி நம்ம மனோசக்தியை அதிகரித்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணத்தை சீக்கிரமாக நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை வளர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி சொல்லக்கூடிய மெத்தடில் ரெண்டு மெத்தட் சொல்லுவோம். அந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் சூட்டபுளாக இருக்கோ அந்த மெத்தடை பயிற்சி பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற மாதிரி சுடுதண்ணி எடுத்து அந்த சுடுதண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. பாத்திரத்தில் ஊற்றிட்டு உங்களோட கணுக்கால் அதில் மூழ்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு காட்டன் துணியை வந்து பச்சை தண்ணியில் நனைச்சி அதை அந்த தண்ணியெலாம் போகிற மாதிரி புழிஞ்சிக்கிட்டு அந்த ஈர துணியை எடுத்து உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு உட்காரணும். உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு அந்த சுடுதண்ணி நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சுடுதண்ணியில் ரெண்டு கால்களையும் உள்ளே செலுத்தி கணுக்காலுக்கு மேலே தண்ணி நிரப்புற மாதிரி வச்சு நம்ம உட்காந்துக்கணும். இந்த மாதிரி ஐந்து நிமிடத்துலேருந்து பதினைந்து நிமிடம் வரைக்கும் உட்காரலாம். இந்த மாதிரி உட்காரும்போது உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் எல்லாம் வெளியில் போயிடும். அது உடம்புல வந்து அடைச்சிட்டு இருக்கும் சளியெல்லாம், அந்த தலையில் உடம்புல நெஞ்சு சளி இந்த மாதிரி பகுதியிலெல்லாம் சளி ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த பகுதியில் இருக்க சளியெல்லாம் வெளியில் வெளியில் வந்துடும். இது டெய்லி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட சளி ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். பொதுவாக எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த ப்ராப்ளம் இருக்கும். நமக்கு அது வியாதியாக வெளிப்படும் போது தான் நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னே தெரியும். அதனால நீங்கள் இதை பண்ணுங்கள். ஓகேங்களா? இது சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு இது பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்து பச்சை தண்ணியில் தான் போடணும், சுடு தண்ணியில் போடக்கூடாது. பச்சை தண்ணிக்குள்ளே போட்டு அந்த பாத்திரத்தை உங்கள் கால் கடியில் வச்சு இதே மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த பயிற்சியில் தண்ணியை வந்து நீங்கள் முழங்கால் மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் பக்கெட்டில் வச்சுக்கலாம். பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி நப்பி முழங்கால் மூழ்கிற அளவுக்கு வச்சு கால்களை ரெண்டையும் அதில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. அஞ்சு நிமிஷம் சாதாரணமாக உட்காந்துக்கோங்க. இதில் தலையில் எந்த துண்டும் ஈரத்துணியும் போட வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி உட்காரும்போது கல்லுப்புக்கு வந்து உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் திருஷ்டி சுற்றி போடுறதுக்காகட்டும், நம்ம தண்ணியில் குளிக்கும் போதே வந்து அந்த தண்ணியில் இருக்கிற அந்த உப்பு தன்மை தான் நம்ம உடம்புல வந்து உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியேற்றி சுறுசுறுப்பை கொடுக்கும். ஓகேங்களா? அதுமாரி பிராணசக்தி வந்து தண்ணியில் நிறைய இருக்கிறனால தான் நமக்கு நிறைய எனர்ஜி கிடைக்குது. இந்த மாதிரி நீங்கள் அஞ்சு நிமிஷம் பண்ணிவிட்டு காலை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியில் போயிடும். இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பயிற்சிகளும் தனித்தனியாக உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சோன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளியில் போய் வானத்தை பாருங்கள். வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் எந்த திசையில் இருக்கோ அந்த திசையை நோக்கி பாருங்கள். சந்திரனோட ஆற்றல் எல்லா இடத்துலையும் வரும், ஓகேங்களா? அந்த சந்திரனை பார்க்க முடியாட்டியும் பரவாயில்ல, அந்த சந்திரனை நீங்கள் பார்க்க முடியாட்டி கூட பரவாயில்ல, நீங்கள் மேலே பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பாருங்கள். மேலே பார்த்துக்கிட்டு கண்களை மெதுவாக மூடி கைகள் அஞ்சலி முத்திரை வச்சுக்கிட்டு உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதை சொல்லுங்கள். முதல்ல உங்களை பற்றியான உயர்வான பதிவுகளை சொல்லுங்கள். நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு மனிதரும் என்னிடம் அன்பாக நடக்க வேண்டும், நான் தொடங்குகிற ஒவ்வொரு காரியமும் வெற்றிகரமாக முடிய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையதும், குடும்ப உறுப்பினர்கள் உங்கள்கிட்ட அன்பாக நடக்கிறதுக்கும், உங்கள் குடும்பத்துக்காகவும் நீங்கள் வேண்டிக்கலாம். எதுக்காக இந்த பயிற்சி ரெண்டு பயிற்சியும் செய்கிறோன்னா, நீர் வந்து நம்ம மனதோட தொடர்புடையது. அதே மாதிரி சந்திரன் தான் நீரை வந்து டாமினேட் பண்ணக்கூடிய கிரகம். அதனால் நீரில் நம்ம கொஞ்ச நேரம் இருந்துக்கும் போது அது நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் போக்கிடுறோம் அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி. அதுக்கப்புறம் வரும்போது நம்ம பியூராக இருக்கும், நம்ம உடம்புல அந்த நீர் சக்தி அதிகரிச்சிருக்கும், பியூரான எனர்ஜி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம சந்திரனை பார்க்கும்போது, சந்திரனோட தொடர்பு கொள்ளும்போது நம்ம சக்தி அபாரமாக அதிகரிக்கும். அபாரமாக அதிகரித்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட வேண்டுதல் வேணும் போது ஆழ் மனதில் பதிவாகும். நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்களையும் நல்லா பதிவாகும். இந்த இதை வந்து நீங்கள் த தினமும் பண்ணிட்டு வாங்க. அமாவாசையில் மட்டும் உங்களுக்கு நிலா தெரியாது. அதே மாதிரி மூன்றாம் பிறையில் தான் தெரிய ஆரம்பிக்கும். மூன்றாம் பிறையில் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. இதை வந்து நீங்கள் லைஃப் டைமாக பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு மேலே பார்க்குறீங்க, வேண்டுறீங்க, அவ்வளோதான். நாலாம் பிறையை பார்க்க வேண்டாம். அதே மாதிரி அமாவாசையிலே நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ரெண்டு நாள் மட்டும் தவிர்த்துக்கோங்க. நாலாம் பிறையை ஏன் பார்க்கக்கூடாதுன்னு தனி பதிவு அதுக்கு ஒன்று போடுறோம், அதை பார்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.